அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுவாயுத தடை ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை நாளைய தினம் நடைபெறும் சூழ்நிலையில் இராயதந்திர நடவடிக்கைகள் இரண்டு தரப்பிலும் உச்சமடைந்திருக்கின்றது. குறிப்பாக சில அரபுலக நாடுகளினுடைய செயற்பாடுகள் ஈரானுக்கு ஆதரவாக அவர்கள் மாறிவிட்டார்களா என்ற கேள்வியை எழுப்பியிருப்பதுடன் அவர்களுடைய நகர்வுகள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் சீனா தொடர்பில் அமெரிக்கா ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு சிஐஏ வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் குறிப்பாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான தாக்குதல்களில் ஐம்பத்தி இரண்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிகபட்சமாக கான் யூனிஸில் இருபத்தி ஒரு பேரும், இடம்பெயர்ந்து தங்கியிருந்தவர்களின் கூடாரங்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ராஃபாவில் பதினேழு பேரும் என ஐம்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐந்து குழந்தைகள் உள்ளடங்களாக மிக பெரிய அளவில் அங்கு உயிரிழப்புகள் நடைபெற்றிருக்கின்றன. காசாவின் உடைய நிலை குறித்து ஏற்கனவே நாங்கள் நேற்றைய தினம் ஐக்கிய நாடுகள் சபை வெளியிட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி குறிப்பில் தற்போது காசாவின் நிலை எவ்வாறு இருக்கின்றது, அங்கு இருக்கக்கூடிய மக்களின் துயர் குறித்து பல விடயங்களை பேசியிருந்தோம். இந்த நிலையில் மீண்டும் ஐநா ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஒருபுறம் இஸ்ரேலின் குண்டுவீச்சுக்களினால் உயிரிழப்பவர்களுக்கு அப்பால் பட்டினிச்சாவினால், ஏனெனில் தொடர்ச்சியாக உணவையும் மருந்தையும் குடிநீரையும் சுகாதார மருந்துகளையும் நிறுத்தி வைத்திருக்கின்றது கொடூரமான சியோனிச ஆட்சி. எனவே இந்த பட்டினியினால் உயிரிழக்கக்கூடியவர்களின் எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் அதிகரிக்கும் என்ற ஒரு அச்சம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து குறிப்பாக ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலின் உடைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரித்திருக்கின்றார்கள். அப்படி என்று சொன்னால் இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருப்பதைப் போலவும் ஹமாஸ் இயக்கம் அதை நிராகரித்ததைப் போலவும் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதிலும் அமெரிக்க இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஊதுகுழலாக செயற்படக்கூடிய ஊடகங்களை சொல்ல தேவையில்லை. ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரித்து விட்டார்கள், ஹமாஸ் மீண்டும் அமைதியை கொண்டு வர விருப்பமில்லை என்பதைப் போல செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரிக்கவில்லை, இஸ்ரேலின் உடைய ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளைத்தான் அவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஹமாஸினுடைய தலைவர் அல் ஹையா அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு சரணடைய வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதைத்தான் அவர் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஏனெனில் ஹமாஸினுடைய கையில் ஆயுதங்கள் இருப்பது ஆக்கிரமிப்பாளர்களை எதிர்ப்பதற்கு, இந்த பாலஸ்தீன மண்ணை பாதுகாப்பதற்கு ஆக்கிரமிப்பாளர்கள் சியோனிச இராணுவத்தினுடைய அட்டூழியங்களுக்கு எதிராக எங்களுடைய மக்களை காப்பாற்றுவதற்காகத்தான் ஆயுதங்கள் இருக்கின்றதே தவிர ஆயுதங்களை ஹமாஸ் எப்போதும் தன்னுடைய நலனுக்காக பயன்படுத்தவில்லை என்ற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல இந்த ஆக்கிரமிப்பு படைகளினுடைய அட்டூழியங்களும் படுகொலைகளும் இனப்படுகொலைகளும் போர்க்குற்றங்களும் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் நாங்கள் ஆயுதங்களை முற்றாக கீழே போடுவதென்பது எங்களை நாங்களே தற்கொலை செய்வதற்கு ஒப்பான விடயம் என்பதை ஹமாஸினுடைய பல அதிகாரிகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக ஒரு சரியான விடயம். ஏனெனில் ஆயுதங்களை அவர்கள் கீழே போட்டு விட்டாலும் கூட ஹமாஸையும் அங்கிருக்கும் பாலஸ்தீனர்களையும் அழித்தொழிப்பதுதான் இஸ்ரேலின் நோக்கமாக இருக்கின்றது அமெரிக்காவினுடைய ஆதரவுடன். இந்த நிலையில்தான் ஹமாஸ் ஒரு உறுதியான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். நாங்கள் ஏற்கனவே கூறியதை விட புதியதாக சில விட்டுக் கொடுப்புகளை செய்வதற்கு முன்வருகின்றோம். குறிப்பாக பணைய கைதிகள் அனைவரையும் ஒரே தடவையில் விடுதலை செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதற்கு பதிலாக காசாவில் ஒரு நிரந்தர போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு இஸ்ரேல் அமெரிக்கா தயாராக இருக்கின்றார்களா என்ற ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இது நிச்சயமாக போரை நிறுத்துவதற்கும் பாலஸ்தீனர்கள் மீதான அடக்குமுறையை நிறுத்துவதற்கும் இஸ்ரேலுக்கும் உள்ளார்ந்த ஒரு விருப்பம் இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஏனெனில் அங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயம் ஹமாஸ் வேறு எதையும் கேட்கவில்லை. நிரந்தர போர் நிறுத்தத்தை கொண்டு வாருங்கள், காசாவிலிருந்து ஆக்கிரமிப்பு இராணுவம் முற்றாக வெளியேற வேண்டும், நாங்கள் அனைத்து பணைய கைதிகளையும் நீங்கள் கேட்டுக்கொண்டபடி முற்றாக ஒரே தடவையில் விடுவித்து விடுகின்றோம் என்ற ஒரு புதிய ஆஃபரை இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் அமெரிக்கா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனெனில் அவர்களுடைய நோக்கம் பணைய கைதிகளை விடுதலை செய்வதோ பிராந்தியத்தில் அமைதி ஏற்படுத்துவதோ அல்ல, பாலஸ்தீனர்களின் இதய பூமியாக இருக்கக்கூடிய காசாவை கபலீகரம் செய்வது. அதை ட்ரம்ப் நேரடியாக கூட பலமுறை கூறியிருக்கின்றார். இருப்பதால் அவர்கள் இந்த போர் நிறுத்தத்தை விரும்பவில்லை. இதை புரிந்து கொள்ளாத பல ஊடகங்கள், தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் கூட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை, பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான அமைதி பேச்சுவார்த்தையை ஹமாஸ் நிராகரித்திருக்கின்றார்கள் என்று செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் நிராகரித்திருப்பது போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கிடையாது, ஹமாஸினுடைய கைதில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு சரணடைந்தால் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு சரத்தை தான் அவர்கள் நிராகரித்திருக்கின்றார்கள் என்பதை எங்களுடைய அன்புக்குரிய அகிலத்தின் உடைய பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களின் தெளிவுக்காக இதை கொடுக்கின்றோம். அடுத்து காசாவில் இஸ்ரேல் இவ்வளவு கொடூரமான அட்டூழியங்களை நடத்தும் போது ஏமன் மீது அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை தாக்குதலை நடத்த தொடங்கிவிட்டார்கள். நூற்றுக்கும் மேற்பட்ட விமான தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலை செய்யும் பொழுது ஏமனுக்குள் அமெரிக்கா இனப்படுகொலையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் தெளிவாக தெரிவித்திருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாக ஏமனின் ராஷ் இஷா எண்ணெய் துறைமுகத்தின் மீது அமெரிக்கா நடத்திய தொடர்ச்சியான வான்வெளி தாக்குதலில் நாற்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றி பத்து பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய தாக்குதலை அமெரிக்கா நடத்தியிருக்கின்றார்கள். அதிலும் ஒரு கொடூரமான விடயம், முதலாவது தாக்குதல் நடத்தி உயிரிழப்புகள் காயமடைதல்கள் ஏற்படுத்தப்பட்ட பின்னர் அங்கு காயமடைந்தவர்களை, உயிருக்கு போராடக்கூடியவர்களை மீட்டுச் செல்வதற்காக ஆம்புலன்ஸ்கள் மற்றும் சிவில் பாதுகாப்பு குழுக்கள் திரும்பி வந்தபோது அவற்றை இலக்கு வைத்து இரண்டாவது தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதாவது ஆம்புலன்ஸ் வண்டிகளும் அவசரகால உதவியாளர்களும் மற்றும் சிவில் மீட்பு படையணிகளும் அங்கே சென்று மீட்பு நடவடிக்கைகளை ஈடுபடக்கூடாது, காயமடைந்தவர்களை காப்பாற்றிவிடக்கூடாது என்பதற்காக இந்த தாக்குதல். எவ்வாறு மேற்கு கரையிலும் காசாவிலும் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திவிட்டு காயமடைந்தவர்களை ஏற்றி செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ் வண்டிகளை செல்ல விடாது இஸ்ரேல் இராணுவம் தடுத்து வைத்திருக்கின்றார்களோ, அதற்கும் ஏமனுக்குள் அமெரிக்கா நடத்திய இந்த இரட்டை குழாய் தாக்குதலுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை. அவர்கள் மேற்கு கரையிலும் காசாவிலும் செய்வதைத்தான் இவர்கள் ஏமனில் செய்திருக்கின்றார்கள். நாற்பது பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், நூற்றுக்கணக்கானவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள், அதில் நாற்பத்தி ஐந்து பேர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை ஏற்றி வர சென்ற ஆம்புலன்ஸ் மீட்புக் குழுக்கள் சிவில் உதவி பணியாளர்களை இலக்கு வைத்து இரண்டாவது தாக்குதலை உடனடியாக நடத்தி இருக்கின்றார்கள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயகம் பேசக்கூடிய நாடான அமெரிக்கர்கள் ஏமனில் நடத்தும் இனப்படுகொலை குறித்து யார் கேள்வி எழுப்புவது என்பதுதான் எம்முடைய பெரும் கேள்வியாக இருக்கிறது. இந்த நிலையில் கவுதி படையினர் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கவுதி படையினர் என்று சொல்ல முடியாது, கவுதிகள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமனில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இதில் அதிகளவானவர்கள் சிவிலியன்கள். அந்த எண்ணெய் வயலில், குறிப்பாக எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தில் துறைமுகத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் தான் பலர் கொல்லப்பட்டிருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஏமனில் இருந்து ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த ஏவுகணை தாக்குதல் காரணமாக இஸ்ரேலின் பல்வேறுபட்ட பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை, ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு மக்கள் அலறியடித்து கொண்டு பாதுகாப்பான தங்குமிடங்களை நோக்கி ஓடியிருக்கின்றார்கள். பாலிஸ்டிக் ஏவுகணைகளை தாங்கள் இஸ்ரேல் எல்லையில் இடைமறித்து அழைத்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏமனில் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது இவர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்ற செய்திகளும் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவினுடைய புலனாய்வுத்துறை சிஐஏ ஒரு அதிர்ச்சிகரமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். செங்கடலில் அமெரிக்க கடற்படை கப்பல்கள் மீதான தாக்குதல்களை கவுதிகள் நடத்துவதற்கு குறிப்பாக சீனா செயற்கைக்கோள் நிறுவனமான Shang Guang satellite technology institute என்ற நிறுவனம், அது சீன இராணுவத்துடன் தொடர்புடைய ஒரு மிக முக்கியமான நிறுவனம், அமெரிக்க போர்க்கப்பல்களை குறிவைப்பதற்கான முக்கியமான படங்கள், அமெரிக்காவினுடைய கடற்படை நகர்வுகள், அது சார்ந்த விடயங்களினுடைய சேட்டலைட் புகைப்படங்களை துல்லியமாக கவுதி படைகளுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். அதனை ஆதாரமாக கொண்டு அவர்கள் பல தாக்குதல்களை அமெரிக்காவினுடைய ஜீசஸ் ட்ரூமன் மற்றும் அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல்கள் மீது செங்கடலிலும் ஏடன் வளைகுடாவிலும் நடத்தி இருக்கின்றார்கள். இதற்கு எமக்கு போதுமான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே இதுவரை ஈரானிய உளவு கப்பலிலிருந்து தான் இவர்களுக்கு தகவல்கள் தரவுகள் துல்லியமாக வழங்கப்பட்டு கொண்டிருப்பதாக அமெரிக்கா குற்றச்சாட்டுகளை முன்வைத்த நிலையில் முதல் தடவையாக சீனாவின் உடைய நிறுவனம் ஷாங் குவாங் சேட்டலைட் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூட்டிலிருந்தே இந்த படங்கள் துல்லியமாக அனுப்பப்பட்டிருக்கின்றன. இதை நாங்கள் முன்பே அறிந்திருந்து அமெரிக்காவினுடைய கடுமையான எச்சரிக்கைகளை சீனாவினுடைய இராணுவம் சார்ந்த இந்த நிறுவனத்திற்கு வழங்கிய போதிலும் அவர்கள் இராணுவத்தினுடைய எச்சரிக்கைகளை மீறி, அமெரிக்காவின் எச்சரிக்கைகளை மீறி ஹவுதிகளுக்கு தொடர்ச்சியாக தகவல்களை வழங்கி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது நிச்சயமாக அமெரிக்கா சீனாவுக்கிடையில் மிகப்பெரிய முறுகலை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே வர்த்தக போர், வரிப்போர் என அமெரிக்காவும் சீனாவும் ஜி ஜின்பிங்கும் ட்ரம்பும் மிக கடுமையாக மோதிக்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா முதலில் தாக்குதலை ஆரம்பித்தார்கள். ஆனால் சீனா கொடுக்கும் பதிலடியால் அதை எதிர்கொள்ள முடியாமல் அமெரிக்கா திணறி போயிருக்கின்றார்கள். அடுத்தடுத்து சீனா பல அதிரடியான நடவடிக்கைகளை செய்து அமெரிக்காவை திணறடிக்கும் சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு தற்போது செங்கடலில் சிம்ம சொப்பனமாக விளங்கும் கவுதி படைக்கும் சேட்டலைட் தொழில்நுட்பத்தை வழங்கி இருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அடுத்த கட்டம் சீனா அமெரிக்கா இடையிலான மோதல் முறுகல் இன்னும் விரிவடையலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது குறித்து சீனாவோ கவுதிகளோ இன்னும் எந்த விதமான தகவலையும் வெளிப்படுத்தவில்லை. அடுத்து ரோமில் இரண்டாம் கட்ட அணுசக்தி பேச்சுவார்த்தை நடைபெறும் என்ற தகவலை ஈரானின் வெளிவிவகாரத்துறையும் அமெரிக்க வெளிவிவகாரத்துறையும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நாளைய தினம் இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை ரோமில் நடைபெற இருக்கின்றது என்ற விடயத்தை ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்ஷி தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் ஈரான் அமெரிக்கா இடையிலான நாளைய பேச்சுவார்த்தையில் என்ன விடயங்கள் எல்லாம் பேசப்பட போகின்றது என்பது பலருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும் சூழ்நிலையில் ஈரானினுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனியினுடைய செய்தியுடன் ரஷ்ய அதிபர் புடினை நேரடியாக சந்தித்து அப்பாஸ் அரக்சி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். அவர்களுடன் பொதுவாக வெளிவிவகாரத்துறை அமைச்சரை வெளிவிவகாரத்துறை அமைச்சர்கள் மட்டத்தில் பேசுவார்கள். ஆனால் நேற்றைய பேச்சுவார்த்தையில் ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக வெளிவிவகாரத்துறை அமைச்சருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். எனவே இந்த அமெரிக்கா ஈரான் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் ரஷ்யா எவ்வளவு தூரம் ஆர்வமாகவும் தீவிரத்தன்மையுடனும் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. புடின், வெளிவிவகார அமைச்சர் லாவ்ரோவ் மற்றும் முக்கியஸ்தர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நேரடியாக அந்த ஈரான் தூதுக்குழுவை அப்பாஸ் அரக்ஷி தலைமையில் சென்றிருக்கக்கூடிய தூதுக்குழுவை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவுடன் முக்கியமான இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு முன்பாக ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி மிகப்பெரிய அளவிலான ராயதந்திர முயற்சிகளை தீவிரப்படுத்தி இருப்பதாக வளைகுடா நாடுகள் தெரிவித்திருக்கின்றன.
குறிப்பாக மாஸ்கோவில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினுக்கு கமேனியின் கடிதத்தை வழங்கியிருப்பதுடன் வரவிருக்கும் பேச்சுவார்த்தைகளிலும் அமெரிக்காவினால் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களிலும் ரஷ்யாவினுடைய ஆதரவை நேரடியாக அயதுல்லா அல் ஹமேனி கோரியிருக்கின்றார், கோரியிருக்கலாம். அதற்காகத்தான் இந்த கடிதம் வழங்கப்பட்டிருக்கலாம் என்பதும் முக்கியமாக சொல்லப்படுகின்றது. அதிலும் வெளிவிவகார அமைச்சர் பேச்சுவார்த்தை, அவர்கள் அமைச்சர் மட்டத்துக்கான சந்திப்புகள் என்பது வழக்கமாக நடைபெறும் விடயம். முக்கியமாக கமேனியினுடைய அயதுல்லா அல் ஹமேனியினுடைய ஈரான் சுப்ரீம் லீடருடைய கடிதம் புடினுக்கு வழங்கப்பட்டிருப்பதால் நிச்சயமாக அதில் ஏதாவது பெரிய விடயங்கள் இருக்கலாம். இந்த சிக்கலான நேரத்தில் ரஷ்யா ஈரானை ஆதரிக்க வேண்டும் என்று கமேனி கோரியிருந்தால் நிச்சயமாக அந்த கோரிக்கையை ரஷ்யாவினால் புறந்தள்ளிவிட முடியாது என்பதுதான் இங்கே உற்று நோக்கக்கூடிய விடயம். ஏனெனில் ரஷ்யா உக்ரைன் போர் உச்சமடைந்து அமெரிக்கா நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்த போது ஒரு கட்டத்தில் ரஷ்ய படைகள் உக்ரைனுக்குள் சென்று தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். உக்ரைன் நேட்டோ ஆயுதங்களை கொண்டும் நேட்டோ அமெரிக்க நாடுகளின் உதவிகளை கொண்டும் மிகப்பெரிய பதிலடி தாக்குதலை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் நட்பு நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்தும் ரஷ்யா மீது மிகப்பெரிய பொருளாதார தடைகளை விதித்து ரஷ்யாவை முடக்கும் செயற்பாட்டை மேற்கொண்ட போது எந்த விதமான ஒரு பிரதி உபகாரமும் எதிர்பாராமல், எந்த விதமான நன்மைகளையும் எந்த விதமான ஒரு விடயத்தையும் தமக்கு கேட்டு பெறாமல் நேரடியாக உலக நாடுகளின் எதிர்ப்புகளை மீறி ரஷ்யாவை ஈரான் ஆதரித்தது. அது மட்டுமல்ல, ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய அளவில் ட்ரோன்கள், இந்த சாகித் ட்ரோன்கள், காமிக்ஸ் ட்ரோன்கள் தான் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்ய படைகளுக்கு மிக பெரும் பலமாக அமைந்தது. சரமாரியாக நடத்தப்பட்ட உக்ரைனிய தாக்குதல்களிலும் உக்ரைன் இராணுவத்தினரை கொத்து கொந்தாக கொன்றொழித்ததிலும் ஈரானிய ட்ரோன்கள் மிகப்பெரிய பங்கை வகித்தன. ரஷ்யா உக்ரைன் போரில் ஈரான் ரஷ்யாவுக்கு ட்ரோன்களை வழங்கிய பின்னர் தான் ட்ரோன் தொழில்நுட்பத்தில் ஈரான் எவ்வளவு முன்னோக்கி சென்று விட்டார்கள், ட்ரோன் உற்பத்தி செய்வதில் ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலையாக ஈரான் மாறிவிட்டதை அமெரிக்கா உட்பட உலக நாடுகளும் உணர்ந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, ட்ரோன்களுக்கு மேலதிகமாக ஒரு கட்டத்தில் ஏவுகணைகள் தட்டுப்பாடு, பற்றாக்குறை ரஷ்யாவுக்கு ஏற்பட்ட போது அதிநவீன பாலிஸ்டிக் ஏவுகணைகளை நேரடியாக ரஷ்யாவுக்கு ஈரான் வழங்கியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே எந்த விதமான ஒரு உதவியும் எதிர்பாராமல் இக்கட்டான நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரில் தமக்கு உதவிய ஈரானை ரஷ்யா கைவிட்டு விடுமாக இருந்தால் நிச்சயமாக அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விடயமா என்பது ரஷ்யாவுக்கும் தெரியும், ரஷ்யாவை சார்ந்திருப்பவர்களுக்கும் புரிந்திருக்கும் என்பதால் நிச்சயமாக இந்த விடயத்தில் ஈரான் மீதான ஒரு தாக்குதல் பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என ஏற்கனவே ரஷ்யா தெரிவித்த சூழ்நிலையில் இரண்டு தினங்கள் பேச்சுவார்த்தை நடைபெறுவதற்கு இருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடினுடன் அயதுல்லா அல் கமேனி செய்தியுடன் சென்ற அராக்சி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது நிச்சயமாக ஒரு மிக முக்கியமான சம்பவங்களை அல்லது ஒரு புதிய ஒரு கூட்டம் அல்லது புதிய அணி உருவாகுவதை தெளிவாக காட்டுவதாக பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள்.
எனவே கமேனியுடைய செய்தியுடன் ஈரான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ரஷ்ய அதிபருடன் பேசும் இதே சம நேரத்தில் சவுதி அரேபியாவும் ஒரு அதிரடியான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அதாவது சவுதி அரேபியாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்று சொன்னால் அவர் குறிப்பாக சவுதி மன்னர் சல்மானினுடைய மகன் இளவரசர் காலித் பின் சல்மான் அவர்களை நேரடியாக சவுதி மன்னர் ஈரான் டெஹ்ரானுக்கு அனுப்பியிருக்கின்றார். அங்கு அவர் அயதுல்லா அல் கமேனி, பெசாஸ்கியன், முக்கிய அதிகாரிகள், இராணுவத்துறை அதிகாரிகள், பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை சந்தித்து பேச்சு நடத்தி இருப்பதுடன் ஈரானுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்பது மட்டுமல்ல, ஈரானுடன் பொருளாதார சமூக வர்த்தக உறவுகளையும் மேம்படுத்துவதற்காக நாங்கள் பேசியிருக்கின்றோம். ஈரானுடன் நாங்கள் இணக்கமான உறவை கடைபிடிக்க இருக்கின்றோம். ஈரானுக்கும் எங்களுக்கும் இடையில் பிளவுகள் இல்லை என்பதை டெஹ்ரானில் வைத்து தெரிவித்திருக்கின்றார். இது நிச்சயமாக அமெரிக்காவுக்கு அதிர்ச்சியாக இருக்கின்றதோ இல்லையோ, இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏனெனில் அரபுலக நாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக பிரித்து ஈரானை தனிமைப்படுத்தி ஈரானையும் சவுதியையும் ஈரானையும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸையும் ஈரானையும் துருக்கியையும் என பிரித்தாள்வதனூடாக மத்திய கிழக்கு நாடுகள் அனைத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு ரகசிய செயல் திட்டத்தை இஸ்ரேல் செய்து வருகின்றார்கள். அதற்கு தங்களுக்குள் இருக்கக்கூடிய பலமாக அவர்கள் அரபுலக நாடுகளினுடைய பிளவை, வேற்றுமையை, அவர்களை பிரித்தாளும் கொள்கையை இஸ்ரேல் அமெரிக்கா தொடர்ச்சியாக கடைபிடித்து வரும் சூழ்நிலையில் சவுதியினுடைய மன்னர் தன்னுடைய வாரிசை, பாதுகாப்பு அமைச்சரை நேரடியாக ஈரானுக்கு அனுப்பி பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பது நிச்சயமாக இந்த போரில் இவர்கள் ஈரானுக்கு ஆதரவளிக்காவிட்டாலும் கூட ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்வதற்கோ அல்லது ஏற்கனவே கூறியபடி தங்களுடைய தளங்களிலிருந்து அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதற்கோ அனுமதிக்கப் போவதில்லை என்பதை தெளிவுபடுத்தும் விதமாகத்தான் இந்த அரபுலக நாடுகளினுடைய செயற்பாடுகள் தற்போது இருக்கின்றதை பலரும் தெரிவித்திருக்கின்றார்கள். கடந்த இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக ஏமன் மீதான வான்வழி தாக்குதல்கள் தோல்வியை தழுவியிருக்கும் சூழ்நிலையில், ஏனெனில் சிவிலியன் கட்டமைப்புகளையும் ஏமன் குடிமக்களையும் கொன்று குவிக்கும் அமெரிக்காவினால் கவுதி படைகளுடைய பதிலடிகளை தடுத்து நிறுத்த முடியவில்லை. கவுதிகளின் ஏவுகணை திறன்களையோ ட்ரோன் திறன்களையோ அழிக்க முடியவில்லை. இதனால் சலிப்படைந்த அமெரிக்கா தரைவழி தாக்குதலை தாங்கள் ஆரம்பிக்கப் போவதாகவும் இதற்கு ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் சவுதி அரேபியாவும் தமக்கு ஆதரவளிப்பார்கள், அந்த நாடுகளிலிருந்து, ஏனெனில் ஒரு ஏமனின் எல்லைகளாக அந்த நாடுகள் காணப்படுவதால் அங்கிருந்து தரைப்படைகள் உள்ளே நுழைந்து தாக்குதலை நடத்தும் என்ற ஒரு செய்தியை கசிய விட்டிருந்தார்கள். இந்த செய்திகளை முதலில் வெளியிட்ட நிறுவனங்களை பார்த்தால் Washington Times, New York Times, Wall Street Journal போன்ற அமெரிக்க பத்திரிகைகள் தான் இதை முன்னின்று வெளிப்படுத்தியிருந்தார்கள். இதனுடைய கருத்து நிச்சயமாக ஏமன் மீது ஒரு தாக்குதலை நடத்துவதாக இருந்தால் அது ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு சமன். எனவே ஈரான் அமெரிக்கா இடையிலான யுத்தம் எந்த நேரத்திலும் வெடிக்கலாம் என்று எதிர்பார்க்கும் சூழ்நிலையில் ஏமன் மீதான தரைவழி தாக்குதலுக்கு நாங்கள் தயாராகிவிட்டோம், அதற்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் எல்லாம் நமக்கு உதவி செய்ய போகின்றார்கள், தங்களுடைய படையை எங்களுடன் சேர்த்து அனுப்பப் போகின்றார்கள், ஏமனுக்குள் செல்கின்றோம், கவுதி கட்டுப்பாட்டு பிரதேசங்களை பிடிக்கின்றோம், நாளைய கவுதிகளின் கதையை முடித்து விடுவோம் என்றெல்லாம் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் செய்திகளை கசிய விட்டார்கள். இதன் பின்னணியில் ஈரானை கோபப்படுத்தக்கூடிய, ஏனெனில் ஏமன் ஈரான் ஆதரவு பெற்ற இயக்கம், ஏமன் மீதான தாக்குதல் ஈரானை நேருக்கு நேர் தாக்குவதை ஒத்த தாக்குதல். இந்த நிலையில் ஈரானையும் இவர்களையும் பிரித்தாள்வதற்காக அமெரிக்கா இட்டு கட்டிய கதைகளை, செய்திகளை, இது ஒரு புரப்பகண்டா மீடியாஸ், ஒரு நிகழ்ச்சி நிலையில் இருக்கக்கூடிய அமெரிக்க ஊடகங்கள் பரப்பி வந்த சூழ்நிலையில் அதை பலரும் நம்பி உலகின் சுயாதீன ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்ட சூழ்நிலையில் நேற்றைய காணொலியில் தெரிவித்திருந்தோம். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அவசரமாக கூறியிருக்கின்றார்கள், ஏமனை தாக்கும் எண்ணமும் எங்களுக்கு கிடையாது, ஏமன் மீது தாக்குதலை நடத்துவதற்கு எங்களுடைய தளங்களை நாங்கள் கொடுக்கவும் மாட்டோம், எங்கள் நாடுகளுக்குள் சென்று, நாடுகளுக்குள்ளாக சென்று, எங்கள் நாட்டு எல்லைகளுக்குள்ளாக சென்று ஒருபோதும் நீங்கள் கவுதிகளை தாக்க முடியாது என்பதை திட்ட தெளிவாக தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதை நேற்றைய காணொலியில் நாங்கள் விரிவாக பேசியிருந்தோம். அதை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் மிக முக்கியமான ஒரு சந்திப்பை அங்கே மேற்கொண்டிருக்கின்றார் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே சவுதி அரேபியா ஒருவேளை அமெரிக்காவினுடைய செய்தியை ஈரானுக்கு கொண்டு சென்றிருக்கலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனெனில் சவுதி அரேபியா அமெரிக்காவுடனும் ஒரு நெருக்கமான நாடாக இருக்கின்றார்கள். எனவே அமெரிக்கா இந்த இடத்திலே சவுதி அரேபியாவை வைத்து ஈரானுடன் ஒரு ஒப்பந்தத்தை மேற்கொள்வதற்கு அல்லது தங்களுடைய திட்டங்கள் குறித்து பேசுவதற்கு சவுதியை பயன்படுத்தி இருக்கலாம் என்று கூறினாலும் கூட அங்கு சவுதியினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள், அவர்களுடைய சந்திப்புகள், அதன் பின்னர் ஈரான் சவுதி வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக அமெரிக்காவின் செய்தி என்பதற்கப்பால் ஈரானை பகைத்துக் கொள்வதற்கு சவுதி அரேபியா விரும்பவில்லை. அல்லது பீஜிங்கினுடைய நடவடிக்கையில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட மத்தியஸ்தத்தின் அடிப்படையில் சவுதி அரேபியா ஈரான் மீண்டும் நட்பாகி இருக்கின்றார்கள். அந்த நட்பை முறித்துக்கொள்ள சவுதி அரேபியாவோ மத்திய கிழக்கு நாடுகளோ விரும்பவில்லை என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. இது நிச்சயமாக ஒரு போர் ஏற்பட்டால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் ஈரானுக்கு ஆதரவு அளிக்காவிட்டாலும் கூட அமெரிக்காவுக்கும் இஸ்ரேல் கூட்டணிக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை. ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களுக்கு இவர்கள் அமெரிக்காவின் பக்கத்தில் நிற்கப் போவதில்லை என்பதை தெளிவுபடுத்துவதைப் போலத்தான் பல செய்திகளை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் வேறு விதமாக செய்திகளை வெளியிடுகின்றார்கள். அவர்களுடைய நோக்கம் அரபுலக நாடுகளை பிளவுபடுத்தி, இஸ்லாமிய நாடுகளை பிளவுபடுத்தி ஒவ்வொன்றாக வெட்டி எறிவது. ஆனால் அவற்றையெல்லாம் மீறி தற்போது அரபுலக நாடுகள் புதிய நகர்வுகளை உண்மையான இதய சுத்தியோடு நேர்மையாக பாலஸ்தீன மக்களுக்காக, உண்மையான இஸ்லாமியர்களின் எதிரிகள் யார் என்பதை புரிந்து கொண்டு நடைமுறைப்படுத்தினால் நிச்சயமாக இஸ்ரேல் அமெரிக்காவுடைய சதித்திட்டங்கள் இங்கே தவிடுபொடியாகிவிடும் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதேபோல கத்தாரினுடைய பிரதமர் நேற்று நேரடியாக ரஷ்யாவுக்கு சென்று இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் தான் குழப்பி அடித்திருக்கின்றார்கள், இஸ்ரேல் தான் தாங்கள் கொண்டு வந்த ஒப்பந்தத்தை முறித்துக் கொள்வதற்கு காரணமாக இருந்தவர்கள், இஸ்ரேலுடைய இனப்படுகொலையை நிறுத்துங்கள் என்று முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு எதிராக பகிரங்கமாக புடினிடமே தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஈரான் ரஷ்யா சந்திப்பு, ரஷ்யாவில் கத்தாரினுடைய பிரதமர் சந்திப்பு, சவுதி அரேபியா ஈரானின் சந்திப்பென இந்த பிராந்தியத்தில் நடைபெறக்கூடிய ராயதந்திர சூழல் நிச்சயமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய செய்தியை அல்லது அதிர்ச்சியை அல்லது ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கூறியிருக்கும். அவர்களும் அதற்கேற்ற விதத்தில் இன்றைய தினம் மொசாட்டினுடைய தலைவரும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய நாளைக்கு பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்க இருக்கக்கூடிய விட்காஃப் அவர்களும் பாரிஸில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே நேரடி போர், அணுவாயுத ஒப்பந்தம் என்பதற்கு முன்பாக ராயதந்திர போர் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இந்த போரில் யார் வெல்லப் போகின்றார்கள்? அரபுலக நாடுகள் உண்மையான இஸ்லாமிய உணர்வுடன் பாலஸ்தீனர்களுக்கு நடக்கக்கூடிய அநீதிகளை ஒழிப்பதற்காக அனைவரும் ஒன்றிணையப் போகின்றார்களா அல்லது மீண்டும் இஸ்ரேல் அமெரிக்காவின் வலையில் விழுந்து சீரழியப் போகின்றார்களா என்பதை அடுத்து வரும் நாட்கள் நிச்சயமாக தீர்மானிக்கும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.